ஓம் சரவணபவ. ஆத்திய சுவர்ணலட்சுமி யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இந்த பதிவு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் ஆங்கில புத்தாண்டுக்கான சிறப்பு பலன்களை காணவிருக்கிறோம். அன்பர்கள் அனைவருக்கும் என் இனிய உளம் கனிந்த புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் பன்னிரு ராசிக்கும் என்ன மாதிரியான சுபமான நிகழ்வுகள் நடைபெறவிருக்கு என்பதை வந்து துல்லியமான பலன்களாக வந்து நம்ம காணலாம். இந்த பலன்களை வந்து யார் நிர்ணயிக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு நாலு பேர் இருக்காங்க. எப்படி வந்து சைவ சமயத்துக்கு ஒரு நாலு பேரோ அதே போல இந்த ப பலன்களை நிர்ணயிப்பதற்கு ஒரு நாலு பேர் இருக்கிறாங்க. அவங்க தான் கர்ம கிரகங்கள்னு சொல்றோம். இப்ப ஏற்கனவே டிரான்சிட்ல வந்து ராகு கேது, அதே போல சனீஸ்வர பகவான் பயிற்சி ஆயிட்டாரு. குரு எப்ப வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து பயிற்சி ஆயிட போறாரு. இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்க, இந்த பன்னிரு ராசிக்கும் எப்படி வந்து நம்ம அந்த கோச்சார பலன்களை வைத்து நம்ம வந்து சிறப்பாக திட்டமிட்டு வாழ்நாளை வளமாக்கி கொள்ளலாம் என்பதை தான் இந்த பதிவுகள்ல காணவிருக்கிறோம். இந்த பதிவுகள்ல வந்து நீங்க செய்யக்கூடிய இறை வழிபாடுகள், பரிகாரங்கள் இவற்றையெல்லாம் பின்பற்றி நடக்கவிருக்கும் பலன்களை வந்து ரெட்டிப்பாக்கி கொள்ளலாம். சிம்ம ராசி சிம்ம லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த வருடம் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப சிறப்பான வருடம். எப்படிமா சிறப்பான வருடம்? ஏழில் சனி வருகிறாரு, எட்டில் ராகு, ரெண்டில் கேது, அப்புறம் குருவானவர் நமக்கு ஒன்பது பத்திரியம் பயணிப்பாரு. இப்படி இருக்கும்பொழுது நிறைய கேள்வி சிம்மராசி அன்பர்களுக்கு. ஒரு சிலர் வேற கேட்குறாங்க, நீங்க வந்து அமைதியாரு பொறுமையாருன்றீங்க, நிறைய பேர் நல்லா இருக்குன்னு சொல்றாங்களேன்னு. ஏன்னா நமக்கு சிறப்பான வருடம் தான். ஒரு நாலு மாத காலம் நல்லா தீவிரமா இறங்கி நம்ம முயற்சிகளை போட்டு நம்ம ஊக்கமுடன் உழைத்து ஒரு பாதையை அமைச்சுக்கணும். ஏன்னா குருவுடைய பார்வையும் கிடைச்சிடும். சனி குரு இருவருமே வந்து நம்ம ராசி லக்னத்தை பார்ப்பாங்க. அந்த காலகட்டம் என்ன, சோம்பி உட்கார்ந்தா கூட செயல்படு அப்படின்ற மாதிரி குருவுடைய பார்வை கிடைச்சிடும். இந்த காலகட்டம் தொழில் நல்லா போதுமா, இப்போ பரவாயில்ல, இது எனக்கு ஓகே அப்படின்றவங்க அந்த தொழிலில் வந்து எந்த முயற்சியும் எடுக்காதீங்க. தொழிலுக்கு வந்து இல்லை எனக்கு வேலையே இல்லாதவங்க இந்த காலகட்டம் முயற்சி பண்ணுங்க. உங்க முயற்சிக்கு யாருடைய உதவியாவது இந்த காலகட்டம் நிச்சயம் கிடைத்து ஒரு வேலை கிடைச்சிரும். வேலை கிடைச்சாலும் அந்த வேலையை தக்க வைத்துக்கொள்ள நிறைய உழைக்கணும், பொறுமை காக்கணும், அதே போல நல்ல தன்னம்பிக்கை தைரியத்துடன் செயல்படணும். என்ன நடந்தாலுமே உணர்வு பூர்வமா முடிவெடுக்க கூடாது. வேலை செய்யற இடத்துல மேலதிகாரி, கூட பணிபுரியவங்க எல்லாருமே வந்து தர்மத்தை மீறி நடக்கிற மாதிரி இருக்கும். நம்ம நியாயமா நடந்திருப்போம். இந்த காலகட்டம் கண்ணிருந்தும் வாயிருந்தும் செவியிருந்தும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மூன்று விஷயங்களிலும் நம்ம பொறுமை காக்கணும். இந்த குரங்கு பொம்மையை எடுத்துட்டு வந்துடணும். இப்ப இந்த காலகட்டம் வந்து அறியாத விஷயம், தெரியாத விஷயம், புதிய விஷயங்கள் எல்லாம் நம்ம செய்யக்கூடாது. புதியவர்களை நம்பிடவும் கூடாது. ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் எதிர்ப்பாளர் விஷயத்துல கூடுதல் கவனம் தேவை. வீட்டுல பிரச்சனை நம்ம வெளில போய் பேச போவோம். என்னைக்குமே ஒண்ணு நினைச்சுக்கோங்க, தெரிஞ்ச பேயை விட தெரியாத பேயை வந்து நம்ம நம்பக்கூடாது, அதை மட்டும் நினைச்சுக்கணும். இது வந்து ஒரு சொல்லாடலுக்கு மட்டும்தான். அதனால இந்த காலகட்டம் வந்து நம்ம ரொம்ப கஷ்டத்துல இருக்கும்போது அந்த தேன் தடவுற மாதிரி பேச்சுக்களை எல்லாம் நம்பி ஏமாந்து போகக்கூடாது. பெண்கள் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. எப்பவுமே சிம்ம லக்னத்துல வந்து பெண்களுக்கு தான் பொறுப்பு ஜாஸ்தி குடும்பத்தை எடுத்து செல்வதில். ஏன்னா பெண் சிங்கம் தான் வேட்டையாடிட்டு வரும். இயற்கையினுடைய அமைப்பே அதுதான். கணவர் சம்பாதித்தாலும் கூட அந்த குடும்பத்தை வந்து திறம்பட நிர்வகித்து இழுத்து செல்லக்கூடியவர்கள் பெண்களே. இந்த காலகட்டம் பெண்களுக்கு வந்து நிறைய மன அழுத்தம், மன உளைச்சல், ஒரு செயல்பட முடியாத ஒரு செயல்பாடு, தசாபுத்திலாம் சிறப்பில்லைன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப எச்சரிக்கை தேவை. எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பலவித என்ன சொல்றது ஒரு உணர்வுபூர்வமான போராட்டங்களை எல்லாம் கொடுக்கும். இந்த எட்டாம் இடத்திற்கு இன்னொரு சிறப்பும் இருக்குது. ஒரு செயலை வந்து ஒரு லைஃப் லாங் நம்மளுக்கு கொடுத்துரும். அது நல்ல செயலா தீய செயலா என்பது நம்ம தசாபுத்திகள் வந்து அதை வந்து பிரதிபலித்துருன்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் நம்ம அனைத்து விஷயங்களிலும் ஒவ்வொரு அடியையும் பொறுமையா எடுத்து வைக்கணும். வாய் பேசக்கூடாது. நம்மளுக்கு வந்து கருத்து, நம்மளுடைய கருத்தை எங்கேயும் சொல்லிடக்கூடாது. வாக்குறுதி கொடுத்துடக்கூடாது. கமிட்மெண்ட்ஸ் ஒத்துக்க கூடாது. இப்ப நம்ம வந்து ஒரு சில விஷயங்கள்ல இதை செஞ்சிடுறேன், இப்ப பொண்ணுக்கோ பையனுக்கோ ஒரு திருமணம் சார்ந்த விஷயங்களை பண்ணிடுறோம்னா நம்ம எதிரில் இருக்கிறவங்க கிட்ட, அந்த சம்மந்தி வீட்டுக்கார்கிட்ட நம்ம தேவையானதை மட்டும்தான் பேசணும். தேவையில்லாத வாக்குறுதிகள்லாம் நம்ம மனசுல இருக்கட்டும். நம்ம என்ன செய்ய போறோம், நம்ம பொண்ணு பிள்ளைக்கு நம்ம தான் செய்ய போறோம். அந்த கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கணும். வெளிப்படையாக செஞ்சு சொல்லிடக்கூடாது. சொல்லாம எவ்வளவு நல்ல விஷயங்களை வேண்டுமானாலும் செய்யலாம். அதே போல பணம் கொடுக்கல் வாங்கல், வாய் வார்த்தை, ஜாமீன், முதலீடு செய்யக்கூடிய விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா ராகு என்ன பண்ணுவாருன்னா அறியாத தெரியாத புரியாத நோய்கள்லாம் வம்ச வழியிலேயே இல்லை அப்படின்ற ஒரு சில நோய் தாக்கம்லாம் வந்துடும். அதனால உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் இருக்கணும். அதே போல நம்மளுக்கு இந்த காலகட்டம் வந்து தொழில் அதிகப்படியா முதலீடு செஞ்சிடக்கூடாது. நம்ம வீட்டுக்கு ஒரு சிலர்லாம் வந்து இந்த ரெனோவேட் பண்ணி நடக்கிறது, வண்டி வாகனங்களை செல்லும்பொழுது ரொம்ப கவனமாக செல்றது, அதே போல இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது, குழந்தை பிறப்புக்காக ஒரு சிலர்லாம் முயற்சி பண்ணுவீங்க, அதற்கான வைத்தியம்லாம் கை கொடுக்கணும்னா கொஞ்சம் குலதெய்வத்துக்கு வேண்டுதல் வைத்துக்கொண்டு இந்த காலகட்டம் செயல்படுவது ரொம்ப சிறப்பு. சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் பெண்கள் அதிக அளவுடன் நம்ம மனசோர்வுல மட்டும் போய் விழுந்துடக்கூடாது. இந்த இக்கட்டான சூழ்நிலையில தான் ஏற்கனவே நிறைய வந்து சொ நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். பெண் ராசியில தான் கிரகங்கள் வந்து ரொம்ப நகர்வுகள் இருக்கிறதுனால பெண்களுக்கு ஒரு உத்வேகமான காலம், சிறப்பான காலம்னு சொல்லிட்டு இந்த காலம் பொறுமையுடன் உங்களுடைய எதிர்காலத்துக்கு தேவையான செயல்பாடுகள் எல்லாம் எப்படி போகணுன்றதுல வந்து உங்களுடைய முயற்சியையும் உழைப்பையும் போடுங்க. இந்த கிரக பெயர்ச்சிகளுக்கு அப்புறம், இந்த வருட நிறைவுல அப்புறம் எல்லாத்துலயும் உங்களுக்கு வெற்றி நிச்சயம் உண்டு. சோர்ந்து மட்டும் உட்கார்ந்துடக்கூடாது. பீனிக்ஸ் பறவையை போல சிறகடித்து பறக்க பெண்கள் தயாராக இருக்கணும். என்னம்மா பெண்கள் பெண்கள் சொல்றீங்க, அப்ப நாங்களாம் இல்லையா? நீங்க ஆண்கள் கேட்கறதுன்னு தெரியுது. அனைவருமே சொல்றேன், இந்த காலகட்டம் ஒரு கஷ்டமா இருக்குது. ஏன்னா குழப்பமான சூழ்நிலையில் வந்து நம்மளால முடிவெடுக்க முடியாது. அப்பதான் இறைவன் இருக்கிறான்றதெல்லாம் இந்த காலகட்டம் தான் நம்ம உணர முடியும். இறைவனை மட்டும் நம்புங்கள். இறைவன் ஒருவன் மட்டும்தான் நம்மளை என்னைக்குமே வந்து பாதுகாக்கக்கூடியவர். இறைவனிடம் உரையாடு, உறவாடு. ஏன்னா நண்பர்கள் கூட இந்த காலகட்டம் வந்து அவங்க என்னவோ நல்லவங்களா தான் இருப்பாங்க. நம்ம சூழல் வந்து அவங்கள வந்து எதிரிகளாக நம்மளுக்கு மாற்ற வச்சிரும். நம்ம அவங்க கண்ணுக்கு அப்படி தெரிஞ்சிருவோம். நம்ம நல்லதே சொல்ல போவோம், அங்க வந்து பொல்லாப்பாயிடும். இந்த காலகட்டம் புன்முறுவல் தான் உங்களுக்கான வந்து ஒரு கேடயம் அப்படின்னு சொல்லுவேன். தேவையில்லாமல் வாக்க நீங்க பேசாம அமைதியாயிட்டீங்க. ஒரு இடத்துல வேலை செய்றீங்கன்னா வேலை செய்யற இடத்துல கூட உங்க கருத்து எதுவும் சொல்லக்கூடாது. வேலைக்கு போனோமா வந்தோமான்னு இருக்கணும். பத்து பேரை வச்சு வேலை செய்யறேன்னா வேலை செய்யற ஆளுங்களை தட்டி கொடுத்து வேலை வாங்கணும். குழந்தைகள் விஷயத்துல எல்லார்கிட்டயுமே நம்ம அங்க வந்து ஒரு நேர்மையா தான் இருப்போம், எல்லாமும் இருப்போம். தேவையில்லாத ஒரு பிரச்சனைகள் பழி பாவத்துக்குள்ள ஆளாகக்கூடிய சூழல், நம்ம சம்பந்தமே இல்லாம ஒரு இடத்துல நம்ம வந்து ஒரு அசிங்கமோ அவமானமோ படுறோம்னா இதை கடந்து ஒரு சிறப்பான நிலையை எட்ட போறோன்ற நம்பிக்கையை மட்டும் வச்சுக்கொள்ளுங்க. எந்த நிலையிலும் உங்கள் தனித்தன்மையை விட்டு கொடுக்காதீங்க. ஏன்னா தர்ம ராசி, தர்ம வழியில் செல்லும் பொழுது அது கண்டக சனியாக இருந்தாலும் சரி, ஏழரை சனியாக இருந்தாலும் சரி. இப்ப நீங்க ஒரு சிம்ம ராசி லக்னத்துக்கு சொல்றோம், இதே வந்து இது கும்ப ராசி லக்னமா நீங்க இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப அதிகப்படியான கவனமாக இருக்கணும். தசாபுதியுமே சிறப்பு இல்லைன்னா கூடுதல் கவனமாக இருக்கணும். இப்ப உங்களுக்கு வந்து ஒரு நல்ல தசாபுதிகளாகவே போகுது, ஒரு ஒன்பது பதினொன்னு ஒரு அஞ்சு அப்படின்னு நல்ல சுப தசாபுதிகள் போகும்போது கூட இந்த இக்கட்டான சூழ்நிலையில, ஏன்னா ஏழுக்குரியவர் அங்க திக்பலம் ஆயிட்டுவார், ஒரு நல்ல ஒரு பேர் புகழ் கௌரவமும் இதுவும் கிடைக்கும். இப்படிதான் அதை பிரித்து எடுக்கணும். மொத்தத்துல இந்த வருடத்துல எப்படிமா இருக்கணும் சிம்மராசி, தெரிந்த விஷயங்களை மட்டும்தான் மேற்கொள்ளணும். அறியாதவங்க தெரியாதவங்க கிட்ட பழக்கம் வச்சுக்க கூடாது. வாய் வார்த்தையில கவனம் வேணும். உணர்வு பூர்வமா முடிவெடுக்க கூடாது. இதை மட்டும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கணும். ரொட்டீன் வேலையை செய்யணும். அன்றாடம் வந்து இறை வழிபாடு வைத்துக் கொள்ளணும். சுப்பிரமணிய புஜங்கம், அனுமன் சாலிசா, கந்த சஷ்டி கவசம், கோளறு பதிகம், நம்மளுக்கு வந்து விநாயகரின் காரிய சித்தி மாலை, இந்த ஐந்து கவசங்களையும் பஞ்ச கவசங்களாக பாராயணம் ஓட விட்டுட்டு உங்க வேலையை பாட்டுட்டு பாருங்க. அந்த பாடல் வந்து நம்ம உணரும் பொழுது நம்ம உடல்லையே வந்து பலவித மாற்றங்கள் ஏற்படும். இறைவன் வந்து என்னைக்குமே நம் உடன் துணை இருப்பார்கள். நம்பிக்கையை மட்டும் வச்சுக்கோங்க. உங்கள் கடமைகளை சரிவர செய்யுங்க. சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்துருங்க. சசாபுதிலாம் சிறப்பு இல்லை, கிரக அமைப்புலாம் சரியில்லைன்னா சூரிய வழிபாடு, சூரிய காயத்ரி, சூரிய சகஸ்ரநாமம் இதெல்லாம் வந்து நம்ம வழிபடும் பொழுது நம்மளுக்கு அபரிமிதமான பலன்கள் நடைபெறும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி லக்ன அதிபதியே சூரிய பகவான் தான். மற்ற கிரகங்கள் சரியில்லைன்னா கூட ஆத்ம காரகன் சிறப்பாக செயல்பட்டு நம்ம எந்த சூழ்நிலையிலும் வெற்றி பெறுவதற்கான நல்வாழ்ப்பை தந்துருவார் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகரை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசாபுதி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, திருமணம் குழந்தை பாக்கியத்திற்காக இப்ப வந்து முன்னுரிமை தரப்போகுதா இல்ல பொருளாதாரத்திற்காக முன்னுரிமை தரப்போகுதா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வது மூலம் மட்டுமே நாம் தெல்ல தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். சிம்ம ராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சித்தருடைய ஜீவசமாதி வழிபாடு, நீங்க பிறந்த கிழமையில தீபம் ஏற்றி வழிபடும் போது பிரம்ம முகூர்த்தத்துக்குள்ள ஒரு மூன்று தீபமோ ஐந்து தீபமோ ஒரு தீபமோ ஏற்றி வைத்துட்டு அப்படியே அமைதியா மெடிடேஷன்ல உட்காந்துருங்க. உங்களுக்கு அந்த சிந்தனை தெளிவும் உள்ள தெளிவும் சிறப்பாக செயல்பட்டு இந்த இக்கட்டான சூழ்நிலையும் கடந்து வரக்கூடிய தன்னம்பிக்கை தைரியத்தை இறைவன் தாராளமாக தந்துருவாரு. இந்த காலகட்டம் மலை மேல் இருக்கக்கூடிய முருக வழிபாடு உங்களுக்கு ரொம்ப சிறப்பு. ஏன்னா உங்களுக்கு பாக்கியாதிபதியே முருகன் தான். வள்ளி தெய்வயானையுடன் இருக்கக்கூடிய முருகர் உங்களுக்கு மூன்று விதமான அபூர்வ சக்திகளை தந்து முத்தான வாழ்க்கையை தருவார். இந்த இக்கட்டான சூழலிலும் என்றால் மிகையே கிடையாது. மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெறுவது ஆதித்ய சொர்ணலட்சுமி. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன், வாழ்க வளத்துடன், வாழ்க நிறைவுடன். நற்பவி நற்செய்தி.